வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு என்ன முடிவு எடுப்பது, எப்படி எடுப்பது? எழுதியவர் வாதுலன். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1978. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. பாலகோபால் அந்த புத்தகம் கம்பெனிக்குள் கிட்டத்தட்ட அரை மணிக்கும் மேலே சுற்றி சுற்றி வந்திருப்பான். தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு பகுதிகளையும் துளைத்தெடுத்து விட்டான். அவனுக்கு தேவையான புத்தகம் அங்கு கிடைக்கவில்லை. Sir, may I help you? அண்மையில் வெகு இனிமையான குரல் ஒலித்தது. பாலகோபால் நிமிர்ந்து பார்த்தான். பளிச்சென்று ஊதா நிறத்தில் புடவை உடுத்தி கொண்டு ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். அவளது நீலவட்டமான முகத்துக்கு அந்த ஹேர் ஸ்டைல் சற்று பொருத்தமில்லாதது போல் தோன்றியது. வந்து வந்து என்று சொல்ல முடியாமல் திணறினான் பாலகோபால். இது முழுக்க முழுக்க பிலாசபி பகுதி, உங்களை பார்த்தால் என்று சற்று கேலியாக சொல்லி சிரித்தாள் அவள். நோ நோ, எனக்கு இல்லை, என் சிநேகிதனுக்கு. ப்ளீஸ் கூச்சப்படாதீங்க, நான் அப்போதிருந்தே கவனித்து கொண்டிருக்கிறேன். புத்தகத்தை பார்ப்பது, வைப்பது, மறுபடியும் எடுப்பதுமாக இருக்கிறீர்களே, உங்கள் டேஸ்ட் எந்த மாதிரி? லிட்ரேச்சர், சயின்ஸ், ஃபிக்ஷன் அப்படி ஏதாவது? சில நிமிடம் பொறுத்து டெசிஷன் மேக்கிங்கை பற்றி ஏதாவது புத்தகம் என்று இழுத்தான். அவளால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. வாய் விட்டு சிரித்து விட்டாள். என்ன புஸ்தகம் எடுப்பது என்பதை உங்களால் டிசைட் பண்ண முடியவில்லையாக்கும் என்றவள், என் கூட பின்னால் வாருங்கள் என்று அழைத்து போனாள். அடுத்த 10வது நிமிடம் பாலகோபால் கையில் 2 புத்தகங்களுடன் வெளியே வந்தான். அவன் மனம் ஒரே ஆச்சரியத்தில் மூழ்கி இருந்தது. எப்படி டனால் என்று அந்த பெண் புத்தகங்களை எடுத்து விட்டாள்? கேவலம் 5-6 புத்தகங்களில் தனக்கு தேவையானதை உடனே தேர்ந்தெடுக்க முடியவில்லையே, எப்படி பேங்கில் குப்பை கொட்டி முன்னுக்கு வரப்போகிறோம்? பஸ் ஸ்டாண்டில் நின்றான். 12 வந்தது. ஏறலாமா? 12இல் போனால் நேராக வீட்டு வாசலில் இறங்கிவிடலாம். ஆனால் வர தாமதமாகுமே. பஸ்ஸில் ஏற கால் வைத்தவன் பின்னால் வேறொரு வண்டி வருவதை பார்த்து கீழே இறங்கினான். ஆனால் அது 12A இல்லை. என்ன சார், எந்த பஸ்ஸில் ஏறுவது என்று தீர்மானிக்க முடியவில்லையா? டெசிஷன் மேக்கிங் புத்தகத்தை படித்த பிறகு முடிவு செய்யுங்கள். கேலியான குரல் காற்றில் மிதந்து வந்தது. அவள்தான் மிஸ் புக்ஷாப். யாரது? மீரா. உங்களுக்கு தெரியுமா? ஓஹோ, அவள் பெயர் மீராவா? சாவகாசமாக தீர்மானம் செய்து பஸ் பிடித்து புத்தகமும் கையுமாக வீடு சேரும்போது பாலகோபாலுக்கு இரவு மணி 9க்கு மேலாகிவிட்டது.
பாலகோபால் ஓர் அரசாங்க பேங்கில் அதிகாரியாக பணிபுரிந்து வந்தான். இயல்பிலேயே கூச்ச சுபாவம். சிறு வயதிலிருந்தே அதை செய்யாதே, இது தப்பு என்று உற்றாரும் பெற்றோரும் சொல்லிக்கொண்டே இருந்ததால் தான் எதை செய்தாலும் தவறாகத்தான் இருக்கும் என்ற உணர்வு அவனுள் ஊறிவிட்டது. படிப்பில் மட்டும் சூட்டிகையாக இருந்ததோடு கொஞ்சம் சிபாரிசும் கிடைத்து கொள்ளவே பேங்கில் அதிகாரியாக சேர்ந்து விட்டான். 2 வருஷம் அவனுக்கு ப்ரொமோஷனாம். என்ன பாலகோபால்? நான் லீவில் போகிறேன். சூரி என்பது சீனியர் அக்கவுண்டன்ட். இல்லை, நீ ஆக்ட் பண்ணுவியா என்று ஏஜென்ட் அவனிடம் கேட்டார். பாலகோபால் கவனம் வேறு எங்கோ இருந்தது. எஸ்பி லெட்ஜர் டேலி ஆகவில்லை, கூட்டலில் பிசகு இருக்குமோ சொல்லு. பாலகோபால் நிமிர்ந்தான். காலேஜிலேயே நடிச்சிருக்கேன், இப்போ டச்சு விட்டது. என்ன நாடகம், என்ன ரோல் சார் எனக்கு? மடையன் என்று ஏஜென்ட் உதட்டோடு முணுமுணுத்து கொண்டார். அதை சொல்லல, நீ தான் என் லீவு பீரியட்ல ஏஜென்ட்டா ஆக்ட் பண்ணணும்னு சொன்னேன். சார் சார் வேண்டாம் சார், நான் ப்ரொபேஷன் பீரியட்ல இருக்கேன், ஏதாவது ஆனால் கஷ்டம் என்று கெஞ்சினான். ஏஜென்ட் பிடிவாதமாக இருந்தார். அதெல்லாம் முடியாது, ஹெட் ஆஃபீஸில் வேறு ஆள் போட சொல்லி கேட்டா எனக்கு தான் அவமானம். You carry on. Balagopal ஏஜென்ட்டாக நடித்த நாட்கள் அந்த பேங்கில் வரலாற்றில் இடம்பெறுமோ என்னமோ. ஆனால் அவனை பொறுத்தமட்டில் முக்கியத்துவம் பெறும். தனக்கு சொல்லித்தரப்பட்டிருந்த அறிவுரைகளை அப்படியே 100க்கு 100 கடைபிடித்தான். யார் வந்தாலும் சரி, என்ன கேட்டாலும் சரி, ஏஜென்ட் லீவ் என்ற வார்த்தையை மாத்திரம் உச்சாடனம் போல் சொல்லி வந்தான். அன்று காலை சங்கர் அவனிடம் வந்து, சார், சிக்மா ஹார்ட்வேருக்கு செக் வந்திருக்கு, 1000 ரூபாய் குறைகிறது, பாஸ் பண்ணிடலாமா என்று கேட்டான். ஏஜென்ட் லீவு வரட்டுமே என்றான். சங்கர் சற்று உரக்க, சார், இது கிளியரிங்கில் வந்த செக்கு, திருப்பி அனுப்பணும் இல்லை பாஸ் பண்ணணும், என்ன சொல்றீங்க என்றான் மறுபடியும். பார்ட்டி எப்படி? சங்கர் ஆல் எம்டன், அரசியல்வாதி போல, பார்ட்டி தேவல, ஆனா சில சமயம் செக் திரும்பியும் போயிருக்கிறது என்றான் பட்டும் படாததுமாக. சரி பாஸ் பண்ணு என்று செக்கில் கையெழுத்து போட்டு அனுப்பினான். ஃபோன் பண்ணி சொல்லு. அன்றென்ன 2-3 நாட்கள் ஆகியும் பார்ட்டி பணம் கட்டவில்லை. முதலாளியை தேடி பிடித்து ஃபோன் செய்தால், அட அது அனுப்பிட வேண்டிய செக்கு சாரு, ரேட்லேயே வித்தியாசம் இருந்ததே என்றார் அவர். சரி, இது தனக்கு ஒரு பாடம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான் பாலகோபால். மறுபடியும் அதே போன்ற பிரச்சனை முளைத்தது. என்னது, பணம் இல்லையா? ரிட்டனைசே என்று யார் என்ன என்று கவனியாமல் திருப்பிவிட்டான். மறுநாள் குறிப்பிட்ட நபர் வரவில்லை. ஏஜென்ட்டே லீவை கேன்சல் செய்து திரும்பினார். வெறுமனே வரவில்லை. பல்லை கடித்து கொண்டு சீரலுடன், என்னப்பா பாலகோபால், பிரான்ச்சையே குட்டி சுவர் பண்ணிடுவ போலிருக்க. ஒரு 1000 ரூபாய் செக் பாஸ் பண்ணி ஓவர் டிராஃப்ட் கொடுக்க கூடாது? அவளுக்கு கூட தைரியம் இல்லையா? அவரிடமிருந்து ஒரு பெரிய ட்ரஸ்ட் டெபாசிட் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். சேச்சே, நீ சும்மா கூட்டல் கழித்தலை பார்க்கத்தான் லாய்க்கு என்று படபடவென்று பொரிந்து தள்ளினார். பாலகோபால் அவமானத்தால் குறுகி போனான். கொஞ்ச நாட்கள் இதே வருத்தத்தில் இருந்தான். அப்புறம் வீக்லி விளம்பரத்தை பார்த்தபோது டெசிஷன் மேக்கிங்கை பற்றியும் புத்தகங்கள் இருக்கின்றன என்பது தெரிய வந்தது. அவைகளை படித்து தன்னை ஒரு மாதிரியாக தயார்படுத்திக் கொள்ளலாம் என்று முடிவுக்கு வந்தான். அந்த வைபவத்தை தான் ஆரம்பத்தில் பார்த்தோமே. அது ஒரு விடுமுறை நாள். என்னடா உங்க பேங்க்ல ஏதோ செமினார் நடத்துறாங்களாமே, பேப்பர்ல அமர்க்களமா போட்டிருக்கு என்று அப்பா அவனிடம் தினத்தாளை தந்தார். பாலகோபால் பிரித்து பார்த்தான். தன்னையும் அறியாமல் துள்ளி குதித்தான். 2 நாள் வகுப்புகள், டெசிஷன் மேக்கிங் சேர்ந்து பயன்பெறுங்கள். இதற்கு கூடவா வகுப்பு? சேரலாமா வேண்டாமா? ரூபாய் 100 ஃபீஸ் அதிகம் இல்லையா? அதிகமாவது அதிகாரியாக தன்னை தயார்படுத்துமே. மேலே சொன்ன சாதக பாதகங்களை மீறி வகுப்பில் சேருவதென்று முடிவு எடுத்துவிட்டான் பாலகோபால். ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில் திலகர் ஹாலில் காட்சியளித்த கூட்டம் கோபாலுக்கு தெம்பை அளித்தது. வகுப்பை எடுத்தவர் ரொம்ப அனாயாசமாக பேசினார். ஆரம்பத்திலேயே கல்யாணமானவர்கள் எல்லாம் கையை தூக்குங்கள் என்றார். உங்களுக்கு கவலை இல்லை, டிசைட் பண்ண வீட்டில் மனைவி இருக்கிறாள் என்று ஜோக் அடித்தார். அட மீரா அவளும் வந்திருக்கிறாளே, அதுவும் லெக்சரருக்கு பக்கத்தில். மேடையில் அவர் பாட்டுக்கு பேசிக்கொண்டே போனார். அவசரப்பட்டு எடுக்கும் முடிவு, ரொம்ப நிதானத்துடன் எடுக்கும் முடிவு, இதையெல்லாம் விளக்கி சொன்னதும் கணக்கு மாதிரி ஒன்றை கேட்டார். வழி தெரியாத பாலைவனம், புஸ்தகம், பீர் பாட்டில், உடைந்த கண்ணாடி, இவற்றில் எதை கொண்டு போவீர்கள்? யாரிடமெல்லாமோ கேட்டார்கள். சிலர் எதிர்கேள்விகள் போட்டார்கள். கடைசியில் மிஸ்டர் பாலகோபால் என்றார். தூக்கி வாரி போட அவன் எழுந்து நின்றான். மீரா மீரா என்று திக்கி திணறினான். You mean mirror? Yes yes என்றான் அவசரமாக. Good, correct answer, you sit என்று அவர் தொடர்ந்தார். வெளியே வந்ததும் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை என்றான் மீராவிடம். ஆனால் நான் எதிர்பார்த்தேன். எப்படி? புஸ்தகம் படித்ததனால் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதா? அட்லீஸ்ட் எந்த பஸ்ஸில் ஏறலாம் என்றாவது தீர்மானிக்க முடிகிறதா? சொல்வதற்கில்லை, இன்று நேரமாகி விட்டதென்று ஆட்டோவில் வந்தேன். பார்ப்போம், நெக்ஸ்ட் வீக் கிளாஸ் இருக்குதே, மாமா கூப்பிடுறார் என்று மீரா புறப்பட்டார். மாமாவா? லெக்சரர் பின்னால் சென்றாள். ஆமாம், ஆனால் அவருக்கு பிள்ளைகள் இல்லை. அர்த்தமுள்ள புன்னகை உதிர்த்தாள். மறுவாரம் என்ன?
அதற்கு அப்புறமும் கூட சந்தித்தார்கள், பேசினார்கள், பழகினார்கள். என்ன உங்களுக்கு விருப்பம்தானே? மாமா வேறு ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறார், இதை டிசைட் பண்ணக்கூட புஸ்தகம் வேணுமா என்று கேட்கும் அளவுக்கு நெருக்கம் வளர்ந்தது. நீயே ஒரு புஸ்தகம், உன்னிடமுள்ள ஒவ்வொரு பகுதியையும் ரசிக்கிறேன் என்று நயம்பட சொல்ல வேண்டும் என்று பாலகோபாலுக்கு நா துருதுருத்தது. ஆனால் அவன் சொல்லவில்லை. பேங்கில் காலாண்டு வேலை வெகு மும்முரமாக நடந்து பாலகோபாலின் மூச்சை பிடித்து கொண்டிருந்தது. சார் 1 மினிட் என்று சங்கர் அவன் அருகில் வந்தான். கையில் ஒரு செக். என்ன வழக்கமான ப்ராப்ளம் தானே? சூரியிடம் கேள், இல்ல ஏஜென்ட் கிட்ட போ என்றான் பாலகோபால் எரிச்சலுடன். சூரி பெர்மிஷன்ல வெளியே போயிருக்கிறார், ஏஜென்ட் இல்லை. அவர்கள் இருக்கும்போதே சொல்வதற்கென்ன? நீங்க தான் இப்போ இங்கே இன்சார்ஜ், செக்கை பாஸ் பண்ணலாமா வேண்டாமா என்று சொல்லுங்கள் என்று கூறி செக்கை மேசையின் மேல் வைத்து விட்டு போனான். செக்கை மேலோட்டமாக பார்த்தான். அவனுக்கு திக்கென்றது. ரூபாய் 5000. ஓ my God! யார் பார்ட்டி? வாசவி இண்டஸ்ட்ரீஸ். கடன் வசதி உள்ள பார்ட்டி தான். ஆனால் கடன் எல்லையை மீறி இவ்வளவு தொகையை அனுமதிக்க உரிமை இருக்கிறதா? கிடையாது. கம்பெனிக்கு ஃபோன் செய்து எம்டியிடம் கேட்கலாம். அவர் இல்லை. சரி, ஏஜென்ட் இப்போது எங்கே சென்றிருக்க கூடும்? நேரம் கிடுகிடுவென்று விஷம் போல் ஏறியது. எந்த பேங்கிலிருந்து வந்திருக்கிறது? ஃபோன் பண்ணி டாக்ஸியில் போய் செக்கை திருப்பி அவன் தீர்மானிக்க அதே சமயம் ஏஜென்ட் உள்ளே நுழைந்தார். வாசவி இண்டஸ்ட்ரீஸ் எம்டியுடன். இவர்கள் செக் ஏதாவது வந்திருக்கிறதா? ஆமா சார், ஒரு பெரிய செக். பாலகோபால் எடுத்து காட்டினான். பார்த்தாரோ இல்லையோ எம்டி துள்ளினார். இதேதான் சார், பாருங்க, 5000 எப்படி மாத்தி இருக்கான்னு என்று. கையெழுத்து கூட ஃபோர்ஜரி சார். ஒரு நாள் செக்கை பாதி எழுதி டிராயர்ல வச்சுட்டு போனேன் என்று சொல்லிக்கொண்டே போனார். பிறகு அதிசயத்து, செக்கை திருப்பி இருந்தால் என் பெயர் கெட்டு போயிருக்கும், பாஸ் பண்ணியிருந்தால் இவ்வளவு கிளியரா ஃபோர்ஜரியை கண்டுபிடிக்கவும் முடியாது. அது எப்படி சார் இப்படியே வைத்திருந்தீங்க என்று கேட்டார். இனிமேலும் மௌனமாக இருக்க பாலகோபால் மடையனா என்ன? ஐ ஹேட் அ டவுட், அதனால தான் என்றான். நம்ம அக்கௌண்டன்ட் ரொம்ப கெட்டிக்காரன் சார் என்றார் ஏஜென்ட். பாலகோபால் புலங்காங்கிதம் அடைந்தான். முடிவு சரியானது, காரணத்தை மட்டும் வெளிப்படுத்தாதே அப்படி என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். அதற்கு பிறகு செக்கை எடுத்துக்கொண்டு மற்ற பேங்குக்கு போனதும் ஒரு மோசடி கும்பலை மாட்டிக்கொண்டதும் கதைக்கு தேவையில்லாத செய்தி. பாலகோபால் பெயர் பேங்கில் மிக பிரபலமாக அடைந்தது. அடுத்த முகூர்த்தத்திலேயே மீராவை அவன் மனம் புரிந்து கொண்டதும் தான் முக்கியம். இப்போதெல்லாம் டெசிஷன் மேக்கிங் வகுப்புகளை சில சமயம் பாலகோபால் எடுக்கிறான் என்று கேள்வி. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.